முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் என்ற வெளியாகி பெரிய ஃபித்னாக்கள் செஞ்சு இவனில் இருந்து நம்மளையும் நமது உம்மத்தையும் அல்லாஹ் பாதுகாக்கணும்னு சொல்லி ஒரு 3 வசனம் எழுதிக்கிறாங்க. இப்போ அந்த தஃப்சீருல் ஜலாலின் ஹாஷியத்து சாவியோட பேரூத்தில் பப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்குது. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த 3 வசனமும் இல்லை. அந்த சுன்னத்து வல் ஜமாஅத்துடைய கொள்கைகளுக்கு அகீதாக்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற வசனங்கள் ஹதீஸ்கள் அந்த பேஜில் ஒரு விதமான அந்த லைப்ரரிக்கு பிள்ளை உழுபடும் பொழுது அவங்கள ஒரு விதமான ஸ்ப்ரே ஒன்றை கொண்டு போகிறாங்களா, ஒரு விதமான ஒரு சாமானத்தை கொண்டு போய் அவனால் அதை வாசிக்கிறதுக்கு அதை எடுக்கிற மாதிரி எடுத்து அதில் அந்த பேஜில் அந்த ஸ்பிரிட்டை போட்டு போட்டு வராங்க. அப்போ அது அந்த பக்கம் ஹராபாக போய்த்திரும், அழிஞ்சு போய்த்திரும். அந்த இமாம் ஷாஃபி அவங்களுடைய அந்த புத்தகத்தை அர் ரிசாலாவை எடுத்து பார்த்தா அதில் இந்த ஆயத்தை காண இல்லை. இஜ்மாவுக்கு இது ஆதாரமாக எடுக்கப்பட்ட என்று சொல்லி நாம் சொன்னார் இஸ்னவி, அந்த கதைக்கு ஆதாரம் இஞ்சல்ல. ஆனால் இந்த கதையை அந்த காலத்தில் உள்ள பழைய உலமா சகல இமாம்களும் உலமாக்களும் சொல்லி வச்சிருக்காங்க. அப்போ
गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर।
இப்போ இஸ்லாமிய உலகத்தில் நவீன சிந்தனை, நவீன முறையான முறையில் இஸ்லாத்தை பற்றி யோசிக்கிறார்கள் என்ற பேரில் கணக்க பேர் இஸ்லாம் கதைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த இது இல்லை, பேஸ் இல்லை. பெரும்பாலானாக்கள் இந்த தமிழ் மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணப்படுற புத்தகங்கள் அதுகளை வாசிச்சுட்டு அதை வச்சுக்கிட்டு தான் இஜ்திஹாத் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாது குர்ஆனை எப்படி விளங்குறது என்றது. இப்போ ஒரு குர்ஆனில் ஒரு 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 சில நேரம் குர்ஆன் கூட அச்சடிக்கப்படும் பொழுது சில நேரம் மிஸ் ஆகுது ஆக்களுக்கு. இப்போ நம்மளுக்கு இப்போ ஹதீஸுகள் இப்போ என்ன இப்போ பல ஹதீஸு கிரந்தங்களில் சில ஹதீஸுகள் இருக்குது என்று இப்போ 1000 வருஷத்துக்கு முந்தி வாழ்ந்த உலமாக்கள், இமாம்கள், ஹதீஸுடைய அறிஞர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, இந்த புத்தகத்தில் இன்னார் ரிவாயத்தை செஞ்சிருக்கிறார் என்று சொல்லி. நாம் இன்றைக்கு பார்த்தா அந்த ஹதீஸை காண இல்லை அந்த கிதாபில். எங்கே போயிட்டு அந்த ஹதீஸ்? பிறகு நாம் தேடி பார்த்தால் பல மனுஸ்கிரிப்டுகளை ஆராய்ஞ்சி தேடி பார்த்தால் கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ இந்தியாவில் இல்லாட்டி பிரிட்டிஷ் மியூசியமில் இருக்கிற மனுஸ்கிரிப்டில் அந்த ஹதீஸுகள் இருக்குது, அது இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்குது, அப்படி பப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்குது. அதே மாதிரி தான் கிரந்தங்கள்லையும். இப்போ நீங்கள் ஒரு ஷேகுக்கிட்ட உஸ்தாதுக்கிட்ட அந்த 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 கொப்பி வச்சு அதே கொப்பியிலேருந்து பிரதி பண்ணப்பட்ட கொப்பிகளில் வரும் பொழுது பிரச்சனை இல்லை. அப்போ உங்களுக்கு தெரியும், அவர் ஷேக் சொல்லுவார் இந்த புத்தகம் இது ஒத்தன்டிக் கொப்பின்னு சொல்லி. ஆனால் இப்போ ஒருத்தன் பிரிண்ட் பண்ணி வார கொப்பி எப்படி ஒத்தன்டிக் என்று தெரியும்? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, இது உங்களோட மார்க்கம், இன்ன ஹாதா தீனுன் நீங்கள் மேக் ஷுவர் இந்த உங்களோட தீனை நீங்கள் யார்கிட்ட இருந்து எடுக்கீங்களன்னு சொல்லி. அப்போ நீங்கள் யார்கிட்ட இருந்து உங்களோட தீனை கேட்குறீங்களோ அவர் ஒரு ஒத்தன்டிக்காக இருக்கணும், அல்லாவை பயந்த ஆளாக இருக்கணும். இப்போ தஃப்சீருல் ஜலாலைன் உலகத்தில் எல்லாராலையும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தஃப்சீர் ஜலாலை. இப்போ அது சனதின் மூலம் நீங்கள் படிச்சில்லைன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியாது. உங்களோட ஷேக்மார்கள்ட்ட கேட்டில்லைன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியாது. ஒருத்தன் இதில் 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 ஒரு திரிவு செஞ்சான்னால் நமக்கு தெரியாது. இப்போ நீங்கள் தஃப்சீருல் ஜலாலைனுக்கு பல பேர் ஷரஹ் எழுதிக்கிறாங்க, கொமெண்ட்ரிஸ். அதில் இமாம் சாவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களும் எழுதிக்கிறாங்க. அதில் அவங்க எழுதியிருந்தாங்க 4வது ஜுசூலேயோ 3வது ஜுசூலேயோ ஒரு இடத்துல 3 வரி. அவங்க கிட்டத்தட்ட அந்த முஹம்மது பின் அப்துல் வஹாப் இருக்கிறாரே, வஹாபிசத்தை ஆரம்பித்தவர், அவர்கிட்ட காலத்துக்கு கொஞ்சம் கிட்டவானவர். அப்போ அவங்க எழுதிக்கிறாங்கள் அதில் ஃபித்னாக்களை பற்றி பேசிக்க பொழுது இந்த நம்முடைய காலத்திலையும் இப்படி அது ஃபஸ்ட் டைம் அந்த 3 வசனமும் இல்லாமல் அந்த 3 வசனத்தில் இடமும் எம்டியாக இருந்துச்சு, வெள்ளை பேப்பராக. பிறகு இப்போ புதிய பதிப்புகள் அது சமாளிக்கப்பட்டுட்டு, இப்போ கம்ப்யூட்டர் உலகந்தானே, மிச்சம் லேசாக போயிட்டு அப்படியான தஸ்வீர்கள் செய்கிறது. இப்போ அதனால தான் சில விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் வரக்குள்ள நாம் யோசிக்க வேண்டியிருக்குது. இப்போ இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு ஒரு முக்கியமான புத்தகம் இருக்குது, அர் ரிசாலா. அது வந்து உசூலில் ஃபிக்ஹ் கலையிற மதர் புக் என்று சொல்லலாம். என்ன அந்த ஃபஸ்ட்டு இப்போ அரிஸ்டோட்டல் லொஜிக்கிற தந்தை என்று சொல்கிற மாதிரி அரிஸ்டோட்டலுக்கு முன்னுக்கு லொஜிக்கலி ஆக்கள் திங்க் பண்ணலையா? திங்க் பண்ணினது தான், லாஜிக் இருந்தது தான் ப்ராக்டிக்கலி. ஆனால் அவர் தான் ஃபஸ்ட்டுக்கு வந்து அதை கோர்வை செஞ்சு அதை ஒழுங்காக்கி ஒரு கலையாக்கி சமர்ப்பித்தார். அதனால் அவரை லொஜிக்கிற தந்தை என்று நாங்கள் சொல்கிறோம். அது மாதிரி இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்கள உசூலுல் ஃபிக்ஹ் கலையின் தந்தை என்று சொல்கிறது. ஏன்னு சொன்னோன்னா அவங்களுக்கு முன்னுக்கு எல்லாரும் திங்க் பண்ணுற ஒருத்தன் குர்ஆன்ல இருந்து ஒரு சட்டத்தை இஸ்திம்பாத் பண்ணுற ஒருத்தர் ஒரு அஸ்லன்ற வச்சு தானே செய்வார். ப்ராக்டிக்கலி இருந்தது. இப்போ சையதுனா உமர், அபூபக்கர், உஸ்மான், அலி, பெரியார்கள் எல்லோரும். ஆனால் இமாம் ஷாஃபி அவங்க தான் ஃபஸ்ட் டைம் இந்த அவங்க என்ன அடிப்படைகளை வச்சு எப்படி குர்ஆனை விளங்குறாங்க, இஸ்திம்பாத் அதுலேருந்து சட்டங்களை எடுக்கிறாங்க, அதை இன்டர்பிரேட் பண்ணுறாங்கன்றத ஒரு இதாக ஒரு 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 கலையாக எழுதி தொகுத்து தந்தவர். அவங்களோட புத்தகத்தில் அவங்க சொல்கிறாங்க, குர்ஆனில் ஒரு வசனம் ஒன்று இருக்குது, وَمَنْ يُشَاقِقِ الرَّسُولَ مِنْ بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا.
அதாவது எவன் மூமின்களுடைய வழியிலிருந்து விலகி ரசூலுல்லாவோட விஷயத்தை தெரிஞ்சது பிறகு ரசூலுல்லாவை அவன் பிரச்சனைப்படுத்தி அதை ஏற்க மறுத்து முஸ்லீம்கள வழியிலிருந்து விலகிறானோ அவன் நரகவாதி என்று சொல்லுது அந்த ஆயத்து. அப்போ இமாம் அஸ்னவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள், ஜமாலுத்தீன் அல் அஸ்னவி அல்லது இஸ்னவி, ஆனால் இஸ்னவி தான் அந்த ஊரோட ஃபேமஸான பேர், இஸ்னான்னு சொல்லி அந்த ஊரிலிருந்து வந்தவர். அவர் சொல்கிறார், இஸ்னாண்டா அது ஒரு ஈஜிப்டில் இருக்கிற ஒரு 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 வில்லேஜ். அவர் ஒரு உசூல் ஃபிக்ஹில் பெரிய ஒரு இமாம். அவங்க சொல்கிறாங்க, இந்த இஜ்மாவை பற்றி பேசும் பொழுது, இஜ்மாண்டா எல்லாருக்கும் தெரியும் தானே, குர்ஆன் ஹதீஸ் இஜ்மா கியாஸ். இஜ்மாவை பற்றி சொல்லும் பொழுது இந்த இஜ்மாவுக்கு ஆதாரமாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள், நான் இப்போ நேரத்தில் சொல்லி காட்டினேன் ஆயத்து, வமை யுஷாக்கிர் ரசூல மின் பஅதி மா தபய்யன லஹுல் ஹுதா வயத்தபி கைர சபீலில் முஃமினீன், அதை ஆதாரமாக பயன்படுத்தினார்கள் என்று சொல்கிறார். இப்போ பிரிண்ட் பண்ணப்பட்டு இருக்கிற இப்போ எடிஷன் ஒன்று சொல்லி ஒரு சாமானம் இருக்குது. மேனுஸ்கிரிப்டை எடுத்து ஒருத்தர் எடிட் பண்ணி பப்ளிஷ் பண்ணுறது ஏண்டா அந்த நஸ்ஸை அந்த டெக்ஸ்ட்டை வெரிஃபை பண்ணி இது சரியான டெக்ஸ்ட், இதுதான் அந்த புத்தகத்தில் சரியான டெக்ஸ்ட்ன்றதை நிறுவி பப்ளிஷ் பண்ணுறது. இதை ஒரு ஒரு வசீலாவாக ஒரு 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 காரணமாக பாவிச்சு அதில் ஒரு நாள் கை அடிக்கிறது, அவங்களுக்கு விருப்பம் இல்லாததை எடுத்துடுறது. அப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ முஹம்மத் அஹ்மத் ஷாக்கிர் அவர் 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 இல்லாட்டி அஹ்மத் ஷாக்கிர் அவர் எடிட் பண்ணின அந்த இமாம் ஷாஃபி அவங்களுடைய அந்த புத்தகத்தை அர் ரிசாலாவை எடுத்து பார்த்தா அதில் இந்த ஆயத்தை காண இல்லை, இஜ்மாவுக்கு இது ஆதாரமாக எடுக்கப்பட்ட என்று சொல்லி நாம் சொன்னார் இஸ்னவி, அந்த கதைக்கு ஆதாரம் இங்கே இல்லை. ஆனால் இந்த கதையை அந்த காலத்தில் உள்ள பழைய உலமா சகல இமாம்களும் உலமாக்களும் சொல்லி வச்சிருக்காங்க. அப்போ ஒருத்தன் இன்றைக்கு சந்தேகிக்க வேண்டியிருக்குது, இந்த எடிஷன் எடிட் பண்ணினவர் இல்லை இதை அழிச்சு போட்டாரா, ஒமிட் பண்ணினாரா? சிரியாவில் டமஸ்கஸில் அசாஹிரியான்னு சொல்லி ஒரு அவங்களோட இந்த புத்தக லைப்ரரி ஒன்று இருக்குது. அதில் இந்த உலகத்தில் உள்ள மனுஸ்கிரிப்ட்ஸ் எல்லாமே இருக்குது, எஸ்பெஷலி அரபிக்கில் எழுதப்பட்ட மனுஸ்கிரிப்ட்ஸ்கள். அதில் இப்போ 50 வருஷத்துக்கு முந்தி ஒரு பெரியார், துருக்கியைச் சேர்ந்த பெரியொரு அறிஞர், பெரியொரு முஹத்திஸ் ஃபகீஹ் முத்தகல்லிம் முஹம்மத் ஜாஹித் அல் கௌசரி ரஹ்மத்துல்லாஹி அலை அவங்கள் எழுதியிருக்கிறாங்க, சொல்கிறாங்க, இந்த மனுஸ்கிரிப்டுகளை பார்க்குறதுக்கு வந்து மனுஸ்கிரிப்ட் எடுத்து கையெழுத்து பிரதிகள் அதுகளை எடுத்து என்ன செய்கிறாங்களேன்னு சொன்னோன்னே இந்த சில நவீன இந்த மூமெண்ட்டுகளை சேர்ந்தாக்கள், இந்த வஹாபிகள் விசேஷமாக என்ன செய்கிறாங்கன்னு சொன்ன உடனே அந்த மனுஸ்கிரிப்டுகளை எடுத்து அந்த இப்படியான மோசடிகள் இப்போ நடந்து கொண்டிருக்குது.
إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.